வெற்றிவேல் முருகனுக்கு அரோரா. எல்லாம் வல்ல பழனி உரையும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான சாமி கருணா குருநாதர் அருணா பெருமான் திருடலையே சரணம் சரணம். எம்பெருமான் கருணை முருகன் மற்றும் குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாய்முதல் திருப்பூர் மகாமந்திரத்தில் கௌமார தத்து வரிசைப்படி பாடல் தொள்ளாயிரத்தி ரெண்டு வயலூர் தலத்து திருப்புகழ் இகல்கடின முகபடவி என துவங்கும் இந்த பாடலுக்கான பாராயணம் பொருளக்கம் பழனியாண்டன் திருவடிக்கும் வயலூர் வள்ளலின் திருவடிக்கும். இந்த பாடல் முருகா விலைமாதர் பற்றை விடுத்து தேவருடைய திருவடி பற்றை அருள் அல்லது தேவருடைய திருவடி பற்றை பெற அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். எம்பெருமான் திருவடி வர சிவ அறிவு வர எம்பெருமான் நம்மை காத்தருள வேண்டி பாடப்பெற்ற பாடல். பாடலுடைய சந்த குறிப்பு தனதன தனதன தத்தத்த தத்ததன தத்தத்த தத்ததன தனதன தனதன தத்தத்த தத்ததன தத்தத்த தத்ததன தனதன தனதன தத்தத்த தத்ததன தத்தத்த தத்ததன தந்ததான என்ற சந்த குறிப்பு. பாடலை பார்க்கலாம். இகழ்கடின முகப்பட விசித்திர துதிக்கை மத மத்த களிற்றை எதிர் புலக தனம் இழக இனிது எட்டி கழுத்தொடு கை கட்டி பிணித்து இறுகி இதழ் பொதி இன் அமுது முறை மெத்த புசித்து உருகி முத்தத்தை இட்டு நக தந்தமான இடுகுறியும் வரையை உற நெற்றி தளத்திடையில் எற்றி கலக்கமுறை இடை துவளை உடை கழல இட்டத்தார் அரைப்பை அது தொட்டு திரித்து மிக இரணம் இடு முரணர் விழி ஒக்க கருத்த விழி செக்கச் சிவக்க வளை செங்கை சோர அகரவிடு மிருகமத மனத்து கனத்த பல கொத்து குழல் குலைய மயில் புறவு குயில் நிமிரி குக்கில் குரல் பகர நெக்கு கருத்தழிய அமளி பெரிது அமளிபட வக்கிட்டு மெய்க்கரண வர்க்கத்தினில் புணரும் என்ப வேலை அலையின் விழிமணியின் வலையிட்டு பொருள் கவர கட்டு பொருட்சியர்கள் மதனகலை விதனம் அறிவித்து திருப்புகழை உற்று துதிக்கும் வகை அபரிமித சிவ அறிவு சிக்குற்று உணர்ச்சியினில் ரட்சித்து அளித்தருள்வது எந்த நாளோ. திகிடதிக தகுடதுகு திக்குத்தி குத்தி குட தித் தத்தித்த ரித்த குட செகன ஜெக சகன சக செக்க செகச்செகன சத்த சகச்சகன திகுதி குருதி தகுத குருத திக்குத்தி குத்தி குருதி தக்குத்த குத்த குருத தன் திங்கு தீதோ திரு தர்ரி தரி தித்தித்திருத்திரி தத்தித்த ரித்தரிரி டகுட டகு டகு டிகு டகுட டகு டகு டகுட டிகு டிட்டிட்டி குட்டி குடி டட்டட்ட குட்ட குட தெனதிமிரு தவில் மிருக டக்கை திரட்சலிகை பக்க கணப்பறை தவண்டை பேரி வகை வகையின் மிக அதிர உக்ரத் அரக்கர்படை பக்கத்தினில் சரிய எழுது துகில் முழுது உலவி பட்ட பகல் பருதி விட்டு அத்தமித்ததென வரு குரளி பெருகு குருதிக்குள் குடித்து அழுது தொக்கு குனி குடிப்பு விட வென்றவேலா. வயலி நகர் பயில் குமர பக்தர்க்கு அனுகிரக விசித் விசித்திர பிரசித்தமுரு அரிமருக அறுமுகவர் முக்கன் கணத்த துதி தத்வ திரச்சிகர வடகுவடில் நடனமிடும் அப்பர்க்கு முக்தி நெறி தப்பற்று உரைக்கவல தம்பிரானே.
சற்றே பெரிய பாடல் பார்க்கலாம். இகல்கடின முகப்பட விசித்திர துதிக்கை மத மத்த களிற்ற எதிர் புலகதனம் இழக இனிது எட்டி கழுத்தொடு கை கட்டி பிணித்து இறுகி இதழ் பொதி இன் அமுது முறை மெத்த புசித்து உருகி முத்தத்தை இட்டு நக தந்தமான. கொஞ்சம் பெரிய பாடலாக இருந்து ஒவ்வொரு அடியா எடுத்து அதுக்கு பொருளுக்கு மாற்றலாம். முதல்ல இகல்னா வலிமை, கடினம்னா கடுமை, முகப்படம் முகத்துக்கு இடும் அலங்கார துணி, விசித்திரம்னா பேரழகு, துதிக்கை மதஜலம் மதம் இவைகளை கொண்ட யானை எதிர்க்கும் திறமுடையதாய் உலகம் கொண்ட கொங்கை நிகழ்ச்சியுற இனிது ஆசையுடன் எட்டி அதாவது தாவி கழுத்தை கைகொண்டு கட்டி அணைத்து அழுத்தி வாய்விதழாம் பொதியின் நிறைவினின்றும் கிடைக்கும் அமுதை வாயூரலை காமசாஸ்திரப்படி நிரம்ப உண்டு உருகி முத்தமிட்டு நகத்தை கொண்டும் பற்களை கொண்டும், அதாவது ந நகைக்குறி தந்தம் அதாவது பற்குறி நகத்தால் இட்ட குறி பல்லால் இட்ட குறிய சொல்றார். இடுகுறியும் வரையை உற நெற்று தளத்திடையில் எற்றி கலக்கமுற இடைத்துவள உடைக்கடல இட்டத்து அரைப்பை அது தொட்டு திரித்து மிக இரணம் இடு முரணர் விழி ஒக்க கருத்த விழி செக்கச் சிவக்க வளை செங்கை சோர. இடப்பட குறிகள் அடையாளங்கள் வரையை உற ரேகைகள் போல தெரிய நெற்றியாகிய இடத்திலே முகத்தோடு முகம் அணைவதாய் தாக்கி கலக்கம் கொள்ளும்படி இடைநெகிழவும் ஆடை கழன்று போகவும் இட்டத்து ஆசையுடனே அரைப்பை அது அறையில் உள்ள பாம்பு படம் போன்ற அல்குலை தொட்டு பரிசித்து திரித்து மிக அதை மிகவும் அழைத்து இரண்டமிடும் போர் புரியும் முரணர் பகைவர்களின் கண் போல இயற்கையாக கருத்திருக்கும் விழியானது மிகச் சிவந்த நிறத்தை அடையவும் வளை அழகிய கையில் நெகிழவும் அகருவிடு மிருகமதம் மனத்து கனத்த பல கொத்து குது குழல் குலைய மயில் புறவு குயில் நிமிரு குக்கில் குக குரல் பகர நெக்கு கருத்தழிய அமளி பெரிது அமளிப்பட வக்கிட்டு மெய்க்கரண வர்க்கத்தில் புணரும் என்ப வேலை. அகரு அகிலும் அதனுடன் சேரும் கஸ்தூரியும் ஒன்று சேர்ந்து நறுமணம் வீச கனத்த மேகம் போன்ற அல்லது பாரமான அடர்த்தி உள்ள பலவிதமான கொத்து பூங்கொத்துகளை கொண்ட கூந்தல் கலைந்து விட மயில் புறா குயில் வண்டு குக்கில் செம்போத்து ஆகிய புட்களின் குரலை காட்டி உளம் நெகிழ்ந்து உணர்ச்சி அழிய படுக்கையில் நிரம்ப அமளிபட ஆரவாரம் எழ வக்கிட்டு வதக்கப்படுவது போல சூடேற மெய் உடல் சம்பந்தப்பட்டு செய்யப்படும் கரணம் கலவி வர்க்கத்தின் வகைகளில் புணர்ச்சி செய்து சுகம் அனுபவிக்கும் அந்த சமயத்தில் அலையின் விழிமணியின் வலையிட்டு பொருள் கவர கட்டு பொருட்சியர்கள் வதனகலை விதனம் அறிவித்து திருப்புகழை உற்று துதிக்கும் வகை அபரிமித சிவ அறிவு சிக்குற்று உணர்ச்சியினில் ரட்சித்து அழித்து அருள்வது எந்த நாளோ. அந்த சமயத்தில் அலையின் கடல் போல் பெரிய கண்ணின் மணியாம் வலையை வீசி எனது பொருளை கொள்ளை கொள்ள பாசம் விளைக்கும் பொருட்சியர்கள் தந்திரக்காரர்கள் மதனகலை மன்மதனுடைய சாஸ்திரமாம் கொக்கோக சாஸ்திர அறிவால் வரும் அல்லது காமலீலைக்குரிய புணர்ச்சிக்குரிய கரணங்களால் ஏற்படும் விதனம் துக்கத்தை அறிவித்து அழித்து தொலைத்து உன்னுடைய திருப்புகழில் நாட்டம் வைத்து துதிக்கும்படி எல்லை கடந்த சிவஞானம் சிக்குற்று உணர்ச்சி உணர்ச்சியினில் என் அறிவிலே பெறப்படும்படியாக நீ என்னை காப்பாற்றி காத்தளித்து என் சோர்வை நீக்கி அருள்வது எந்த நாளிலோ எந்த நாள் என்னை புரைப்பாய் என்றபடி முதல் பகுதியை முடி முதுகிறார். இரண்டாவது பகுதியில் ரெண்டு அடி என்ன இதெல்லாம் தாளக்குறிப்புகள். திகுடதிகு தகுடதகு திக்கு திகு திகுட தத்தித்தரித்தகுட ஜெகன ஜெக சகன சக செக்க செக செகன சத்தச்ச கச்சகன திகுதி குருதி தகுத குருத திக்கு திகு திகுருதி தக்குத்த குத்த குருத திங்கு தீதோ திரு திரி தரி தரை தரிரி தரி தித்தித்திரித்திரிரி தத்தித்தரி தரிரி டகுட டகு டகுட டிகு டிட்டிட்டி குட்டி குடி டட்டட்ட குட்ட குட தென திமிர்ந்த தவில் மிருக டக்கை திரட்சதிகை பக்க கணப்பறை தவண்டை பேரி வகை வகையின் மிக அதிர உக்ரத்த அரக்கர்படை பக்கத்தில் சரிய எழுது துகில் முழுது உலவி பட்ட பகல் பருதி விட்டு அத்தமித்தது என வரு குரளி பெருகு குருதிக்குள் குளித்து அழுது தொக்கு குனிப்பு விட வென்ற வேலா. அதாவது திகுட திகு தகுட திகு தக்குத்த குத்த குருத திங்கு தீதோ திரு திரி தரி தரி டட்டட்ட குட்ட குட என்று திமிர்ந்த ஒலி செய்யும் தவில் மேளவகை மிருகடக்கை மிருகம் வேட்டைக்கு இங்கு அசுர வேட்டைக்கு உரித்தான இடக்கை பெரு முரசு வகை கூட்டமான சலிகை பெரும் பறை வகை பக்கங்களில் வரும் கடப்பறைகள் தோல் கருவி வகைகள் தவண்டை பேருடுக்கை பேரி முரசு இவை வகை வகையாக மிகவும் ஒலி எழுப்ப ஒலி எழுப்ப உக்ரமுடன் கோபமுடன் அரக்கர்களின் சேனை பக்கங்களில் சரிந்து விழ எழுது சித்திரம் வரைந்த துகில் விருது கொடியானது போர்க்களம் முழுதும் உலவி பட்டம் பகலில் பருதி சக்கராயுதத்தை விடுத்து அஸ்தமிக்க வைத்தது போல இருளாக்க அங்கு போர்க்களத்தில் வந்துள்ள குரடிகள் பிசாசுகள் பெருகி வரும் ரத்தங்களில் குளித்து உழுது திளைத்து விளையாடி தொக்கு உடல் குனிப்பு விட வளைவை விட நிமிர்ந்து எழும்படி வெற்றி பெற வெற்றி பெற்ற வேலாயுத கடவுளே. ஈற்றடி வயலிநகர் பயில் குமர பக்தர்க்கு அனுகிரக விசித்திர பிரசித்தபுர அறிபருக அருமுகவ முக்கன் கணத்தர் துதி தத்துவ திறச்சிகர வடகுவடில் நடனமிடும் அப்பர்க்கு முக்தி நெறி தப்பற்று உரைக்க வல்ல தம்பிரானே. வயலூரில் எப்பொழுதும் மகிழ்ந்து வீற்றிருக்கும் குமரனை பக்தர்களுக்கு அனுகிரகம் செய்யும் பெருமாள் வினோதமான கீர்த்திகளை கொண்ட திருமாலின் மருகனே அரு திருமுகத்தனே முக்கட் கணத்தர் சிவசாரூப கூட்டத்தினர் அல்லது ருத்ரமூர்த்திகள் துதிக்கும் அறிவுத்திறம் கொண்டவனே சிகரங்களை உடைய வடகுவடில் வடக்கே உள்ள கைலைமலையில் நடம்புரியும் தந்தை சிவபெருமானுக்கு முக்தி மார்க்கத்தை முக்தியடையும் வழியை மூலப்பொருளை பிழையில்லா வகையில் போதிக்க வல்ல தம்பிரானே அல்லது அப்பர்க்கு தந்தையாகிய சிவனை அடைவதற்கு வேண்டிய முக்தி வழியை சம்பந்தராக திருநெறிய தமிழ் எனப்படும் தேவார வாயிலாக தப்பில்லாத வகையில் உரைக்க வல்ல சொல்ல வல்ல தம்பிரானே ரட்சித்து அருள்வது எந்த நாளோ.
அப்படின்னு வேண்டிக்கிற பாடல். இப்போ இந்த பாடலை இன்னொரு முக்கிய குறிப்புகள். ரெண்டாவது அடியில் அரைப்பைங்கிறார். அரைப்பைன்னா அதுக்கு மயில் புறவு குயில் குயில் நிமிரு குக்கில் குரல் பகர மயில் புறவு, இதெல்லாம் புட்குரலுக்குரிய புட் புட்கள். இது ஏற்கனவே படிச்சிருக்கோம். அடுத்தது அமளி பெரிது அமளிபட, அமளி அமளிபட, இது ஏற்கனவே பல பாடல்கள் படிச்சிருக்கோம், படிக்கவும் போகிறோம். அடுத்தது ஒலி குறிப்புகள். பட்டப்பகல், அதாவது எழுது துகில் முழுது உலவி பட்டப்பகல் பருதி. எழுது துகில் முழுது உலவி, அதாவது கொடிகள் பல உலவுவதால் சூரியன் வெயில் மறைவுபடுதல், இருளாதல். என்ன ஒரு அற்புதம்! பல்வேறு கொடியும் படாகையும் நிறையி காரிருள் கழுமி விண்ணுற்று எங்கும் வெய்யோன் அழுங்கம்பது பெருங்கதையில. பல்வேறு உருவில் பதாகை நீழல் செல்கதிர் நுழையாம்பர் பட்டினப்பாலையில. கொடியின் மிடைவால் வெயில் புரிவிலாதம்பர் சம்பந்த பெருமான். அடுத்தது பட்ட பகல் கருதி விட்டு பட்ட பகல் கருதி பட்டப்பகல் பருதி விட்டு அத்தமித்தது என கருதியில முருகா பருதி. கண்ணபிரான் சூரியனை சக்கரத்தால் மறைத்து அஸ்தமித்தது போல காட்டியது. இது ஏற்கனவே பாடலை படிச்சிருக்கோம். அடுத்தது முக்கட் கணத்தர்ங்கிறார். சார் பதினோரு கோடி ருத்ரர்கள் சொல்றார். இவர்கள் இமையா முக்கண் அண்டர்தம் பெருமான் என்ன அமைந்த தொல் வடிவம் உள்ளார். தான் பரம் என்ற அகந்தை கொண்டதனால் தனது படைப்பு தொழில் முட்டுப்பாடு உருவதை கண்ட பிரமன் இறைவன் வேண்டி இறைவனை வேண்டி பலகாலம் தவம் ஏற்ற பிரம்மன் நெற்றிலிருந்து இறைவன் திருவருளால் பதினோரு ருத்ரர்கள் பிரம்மனுக்கு உதவி செய்ய தோன்றினார்கள். அந்த பதினோரு உருத்திரர்கள் உயிர்களை சிருஷ்டிக்க அவர்களின் உருவு கொண்ட பதினோரு கோடி உருத்திரர்கள் தோன்றினர். அதன் பின் பிரம்மனும் சிருஷ்டிக்கும் ஆற்றல் பெற்றார். இது கந்தபுராணத்துல உருத்திரர் கேள்வி படலத்தை வருது. அந்த கருத்தை இந்த இடத்துல நம்ம குருநாதர் அற்புதமா நம்ம நினைவுல கொண்டு வர்றார். அடுத்தது கைலையில அக்னிகாந்த சிகரங்களாய் ஆயிரத்தோரு சிகரங்கள் உண்டு. அதைத்தான் சிகர வடகுவடில் நடனமிடும் அப்பர்க்கு முக்தி நெறி. இந்த இடத்துல ஒரு முக்கியமான வரலாற்று குறிப்பை குருநாதர் வைக்கிறார். அதான் கைலையில அக்னி காந்த சிகரங்களா ஆயிரத்தோரு சிகரம் உண்டு. அவைகளில் நடேசர் மூர்த்த நூத்தி எட்டும்பாங்க. இவை புடைசூழ்ந்த சிகரம் ஆயிரத்தொன்று எரிதழல் காந்தமாய் இலங்கும் அவைகளில் நடேசன் மூர்த்த நூற்றி எட்டும்பார் ஞான உபதேச படத்தில். அப்பர்க்கு முக்தி நெறி, அப்பரை அடைவதற்கு எனவும் பொருள் காணலாம். மதுரைக்கு வழி என்படி போல.
இப்படி பல அற்புதங்கள் நிறைந்த பிரமாதமான திருப்புகழ். இந்த திருப்புகழோட முற்பகுதியில அன்பை விரும்பாது பொருளையே விரும்புகின்ற விலைமாதர்கள் புரிகின்ற காம லீலைகளை சொல்லி அவர்கள் தரும் இன்பத்தில் உண்டான விருப்பத்தை ஒழித்து இறையருள் விருப்பம் கொண்டு உய்யும் வகைய முருகப்பெருமான் அருள் புரிய வேண்டுகிறார் நம் குருநாதர். மதனகலை விதனம் அறிவித்து, மதனகலையில் விருப்பம் கொண்டாலே விதனமே மிகும். முக்தி நெறி தப்பு அற்று உரைக்கவல தம்பிரான். அதாவது இறைவனுக்கு எம்மதம் சம்மதம் தான். விரிவிலா அறிவினோர்கள் வேறு ஒரு சமயம் செய்து எரிவினால் சொன்னாரேனும் எம்பிரார்க்கு ஏற்றதாம்னார் அப்பர் பெருமான். நதிகள் வளைந்து வளைந்து சென்று முடிவில் கரைகளை சேரும். அது மாதிரி சமயங்கள் தொடக்கத்துல ஒன்றோடு ஒன்று பிணங்கி முடிவில் ஒரே இறைவனை போய் அடையும். ஒரு பாடசாலையில் பல வகுப்புகள் பயிற்று விட்டாலும் பல சமயங்கள் அந்தந்த ஆன்மாக்களின் பக்குவங்களுக்கு ஏற்ப வகுக்கப்பட்டன. ஒன்றை ஒன்று அழிக்கவோ நிந்திக்கவோ கூடாது. ஏழாம் நூற்றாண்டு சமணர் இந்த நெறியை விடுத்து நன்மையின்றி வன்மையோடு சைவ சமயத்தை எதிர்த்தாங்க. திருநீரும் கண்டிகையும் புரிந்த திருமாதர திரு திருமாதவரை கண்டவுடன் கண்டு முட்டுன்னு நீராடுவாங்க. கண்டேன் அப்படின்னு ஒருவர் கூட கேட்டு முட்டுன்னு மற்றொரு நீராடுவான். எவ்வளவு கொடுமை சார். தங்கள் குழந்தைகளையும் பூச்சாண்டி விபூதி பூசும் ஆண்டி வருகிறான், பூச்சிக்காரன் வர்றான்னு அச்சுறுத்துவாங்க. இப்படி பல பல அநீதிகளை செய்து வந்தார்கள். அவர்களுக்கெல்லாம் சிகரமாக திருஞான சம்பந்தரோடு வந்த பதினாறாயிரம் அடியார்கள் கண் துயிலும் திருமடலத்தில் நள்ளிரவு கொல்லி வைத்தாங்க. இப்படி அறத்தை விடுத்து இப்போ மரத்தினை அடுத்த சமணர்கள் அனல்வாது புனல்வாது புரிந்து தோல்வி பெற்று அரச நீதிப்படி வழுவேறிய அவர்கள் கழுவேறி மாய்ந்தொடுத்தாங்க. அபர சுப்பிரமணியம் திருஞான சம்பந்தரா வந்து திருந திருநீற்றால் அமராடி பரசமய நச்சு வேறை அகழ்ந்து அருள் நெறியை நிலையிறு நிலைநிறுத்தினார். அதை சொல்றார். பக்தருக்கு அனுகிரக, பக்தி செய்கின்ற அடியாருக்கு அனுகிரகம் என்னும் அறக்கருணையும் அடியார் அல்லாதவருக்கு நிகரில்லாத மரக்கருணை ஆகின்ற நிகிரகத்தையும் அருள் புரிபவன் இறைவன். வயலி நகர் வயலி நகர் பயிர்க்குமார். ம் வயல் வயலூர் தலத்துடைய அருமைகள் பெருமைகள் ஏற்கனவே படிச்சிருக்கோம். வயலூர்ல எம்பெருமான் வரதராக விளங்கி வேண்டுவார் வேண்டுவனையாவும் வெறாது உதவும் பெருமாள். வயலூருக்கு அருணகிரி பெருமான் வயலூர் தலம் அவருக்கு மிகவும் உகந்த தலம், அவருக்கு திருவுருள் கிடைத்த இடம். அப்படின்னால அவற்று அவருக்கு எல்லையற்ற அன்பு இந்த திருத்தலத்துக்கு உண்டு. எங்கெங்கு சென்று எம்பெருமானை பாடினாலும் அங்கங்கு வயலூராரை நினைந்து உருவார். வயலூரா வயலூர் வாழ்த்துவார். வயலூரை ஒருபோதும் மறவார். இதே மாதிரி தான் நம்முடைய இன்னொரு குருநாதர் வாரியார் சாமிகளும் வயலூர் வள்ளம் தான் ஆரம்பிப்பார். இப்படிப்பட்ட அற்புதம் இருந்த இந்த பாடலை என்ன கருத்துரைனா, முருகா இலைமாதர் பற்றை விடுத்து தேவருடைய திருவடி பற்று அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனாபுரி இறைவன் திருப்பாத்திரம் வயலூர் வள்ளன் திருப்பாத்திரம் சமர்ப்பித்து அவன் அருள் பாத்திரமாவும் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரம். எல்லாம் அல்ல பழனாபுரி இறைவனுக்கு திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருவடியே சரணம் சம்சம். முருகாசரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரம். முருகா பழனாபுரி இறைவன் திருப்பாதங்களுக்கு சமர்ப்பணம். வயலூர் வள்ளல் திருப்பாதம் சமர்ப்பணம். முருகாசரணம்.